வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒருத்தர் எச்சில் கையால் காக்கையை ஓட்டினால் கையில் இருக்கும் பருக்கை விழுந்து அந்த பறவை எடுத்துட்டு போயிடுமோன்னு நினைக்கிற ஆசாமி. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்ய மாட்டார். இப்போ எவனோ ஒருத்தன் அதிக வட்டி தரான்னு சொல்லி அதில் முதலீடு பண்ணிட்டு அத்தனையும் தொலைச்சிட்டு நிற்கிறாரு. அப்பனே, இப்படிப்பட்ட ஆசாமிகள் பிறருக்கு கொடுத்து உதவுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சியை, இன்பத்தை அறியாத கல் நெஞ்சக்காரர்கள். அவர்களுடைய செல்வம் யாருக்கும் பயன்படாமல் இப்படித்தான் வீணா போகும். அதைத்தான் ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர்னு ஈகை அதிகாரத்தில் இருநூத்தி இருபத்தெட்டாவது குறளா எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். அடுத்துள்ள வறியவர்க்கு கொடுத்து உதவுவதில் கிடைக்கும் இன்பத்தை அறியாத கல் நெஞ்சக்காரர்கள் செல்வம் இப்படித்தான் வீணா போகும்னு எடுத்து சொல்லி நம்ம செல்வத்தை எளிய பிறருக்கு கொடுத்து உதவி இன்பம் பெறணும்னு அருமையா சொல்லி புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஒரு நிமிடத்தில் திருக்குறளை பொருளோடு தெரிந்து கொள்ள பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.